நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மார்க்கத்திலே மிகவும் சிறந்த காரியம் எது என்ற வினா ஒன்று தொடுக்கப்பட்ட நேரத்தில், குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகிம், அல்லாஹுவை ஈமான் கொண்டேன் என்று அந்த ஈமானை நீ அந்த கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் அங்கே அந்த சஹாபிக்கு நினைவூட்டுகிறார்கள். எனவே நாம் கொள்கையில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்க வேண்டும் என்பது இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்ட முக்கிய சட்டமாகும். சில நேரங்களில் நாம் செய்கின்ற சில செயற்பாடுகள் அறிந்தோ அல்லது அறியாமலோ அந்த செயற்பாட்டின் மூலமாக இஸ்லாம் என்ற கொள்கையிலிருந்து நாங்கள் தவறி விடுகின்றோம். இஸ்லாம் என்ற கொள்கையை விட்டு நாங்கள் வெளியேறி விடுகின்றோம். அப்படி சில முக்கியமான விடயங்களை குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக சொல்லி இருக்கிறது. பல இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு மனிதன் செய்கின்ற செயற்பாடுகளில் அவனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றி விடக்கூடிய பல செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அதிலே வெளிப்படையாக நாம் எல்லோருக்கும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், அல்லாஹ் அல்லாதவரை அழைத்தவருக்கு வணக்கம் செய்தல், அல்லாஹுவை மறுத்தல், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை பொய்ப்பித்தல், இதெல்லாம் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும் என்று நமக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை மனிதன் அவற்றிலே பராமுகமாக இருக்கிறான். அதை மிக நுணுக்கமாக மனிதன் கவனிப்பது இல்லை. எனவே அது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. சில நேரம் நாம் செய்கின்ற அந்த செயற்பாட்டின் மூலமாக இஸ்லாம் என்ற கொள்கையை விட்டு நாங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வெளியேறிவிடலாம். அப்படி இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட முக்கியமான இஸ்லாத்தை முறிக்கின்ற, இஸ்லாத்தினுடைய கொள்கையை விட்டு மனிதனை தூரப்படுத்துகின்ற, வெளியேற்றுகின்ற அப்படிப்பட்ட காரியங்களில் ஒன்றுதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன ஒரு சட்டம், சொன்ன ஒரு வாழ்க்கை நெறி. ஒருவருடைய மனதிலே அது தொடர்பான அதிருப்தி அவருக்கு ஏற்படுமாக இருந்தால், அது பற்றிய வெறுப்புணர்வு, கோபம் ஏற்படுமாக இருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறார். அல்லாஹ் குர்ஆனில் அவற்றை மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறான். ذَلِكَ بِأَنَّهُمْ كَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ. அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த வேத ஆகமங்களை, அதிலே சொல்லப்பட்ட சட்டங்களை, அங்கே சொல்லப்பட்ட மார்க்க விடயங்களை அவர்கள் வெறுக்கிறார்கள். இந்த வெறுப்பின் மூலமாக அல்லாஹ் அவர்கள் செய்த அனைத்து அமல்களையும் அழித்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நபி அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தில் ஒரே ஒரு விடயத்தில் நமக்கு அதிருப்தி இருக்குமாக இருந்தால், ஒரு விடயத்தில் நமக்கு அதிலே உடன்பாடு இல்லை என்ற ஒரு விடயத்தை நாங்கள் வெளிப்படுத்தினால், அதே நமக்கு கோபம் ஏற்படுமாக இருந்தால், வெறுப்புணர்வு உருவாகுமாக இருந்தால் அந்த மனிதன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறான். உதாரணமாக ஜக்காத் என்ற கடமை இருக்கிறது. ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து அவர் சேமித்த பணம், இதிலே இஸ்லாம் ஜக்காத்தினுடைய அளவை அவர் அடைந்தால் அது குறிப்பிட்ட அளவு அந்த ஜக்காத்தை அவர் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் சிந்திக்கிறார், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், என்னுடைய வாழ்நாளை அதற்காக செலவிடுகிறேன், நான் சேர்த்த அந்த பணத்தை நான் இன்னொருவருக்கு எப்படி கொடுக்க வேண்டும்? மார்க்கத்தின் இந்த சட்டம் அவருடைய உள்ளத்தில் ஒரு வெறுப்புணர்வை உருவாக்குமாக இருந்தால் இந்த வெறுப்பு உணர்வு அவரை மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றிவிடும், அவர் காவிராக மாறிவிடுகிறார். இஸ்லாமிய ஆடைகள், குறிப்பாக பெண் சமுதாயம் சிந்திக்கிறார்கள், இன்றைய நவீன நாகரிக உலகில் இஸ்லாமிய ஆடை என்பது ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனையாகும். உலக அளவிலே பெண்கள் அரைகுறை ஆடையோடு திரிவதை ஒரு நாகரிகம் என்ற பெயரில் பார்க்கிறார்கள். எனவே இன்றைய கால சூழ்நிலைக்கு அதுதான் சிறந்தது. இஸ்லாம் சொல்லுகின்ற இந்த இஸ்லாமிய ஆடை ஒழுங்குகள் என்பது அது பொருத்தமில்லை என்று ஒரு இஸ்லாமிய பெண் அவளுடைய உள்ளத்திலே இந்த சிந்தனை உருவாகிவிட்டால் அவள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறாள், அவள் காவிராகி விடுகிறாள். இதைத்தான் மார்க்கம் மிக தெளிவாக இந்த விஷயத்திலே சொல்லுகிறது. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய கொள்கையை கருவறுத்து அவனை அந்த கொள்கையை விட்டும் வெளியேற்றி அவனை நிரந்தர நரகத்துக்கு கொண்டு செல்லுகின்ற காரியங்களில் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட என்ன காரியங்களாக இருந்தாலும் அதிலே ஒரு வெறுப்புணர்வும் கோபமும் ஒருவருக்கு ஏற்படுமாக இருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறார் என்பதை மிக திடகாத்திரமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இரண்டாவதாக அல் இஸ்திஹ்ஸாஉ பித்தீன், மார்க்கத்திலே சொல்லப்பட்ட ஒரு வழிமுறை அல்லது மார்க்கத்திலே சொல்லப்பட்ட ஒரு சுன்னா, அவற்றை ஒருவர் பரிகாசிப்பாராக இருந்தால், அவற்றை கேலி கிண்டலோடு அவற்றை அணுகுவாராக இருந்தால் அது கூட அவரை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றி விடும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறான். ரசூலுல்லாஹுடைய காலத்திலே அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை அன்றைய கால மக்கள் பரிகசித்தார்கள். அந்த வேத வசனங்களுக்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற முஸ்லிம்களை கேலிகிண்டல் செய்தார்கள், அவர்களை தரக்குறைவாக பேசினார்கள். ஒருவர் மீது ஒருவர் சுட்டிக்காட்டி அவர்களை மிக மோசமான முறையிலே கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கட்டத்திலே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிறான்.
குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குந்தும் தஸ்தஹ்சிஊன். நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலையுமா நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். லா தஅ்ததிரு, நீங்கள் எந்த காரணமும் கூற முடியாது. கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், நீங்கள் ஈமான் கொண்டதன் பின்னால் இந்த காரியங்கள் உங்களை காபிராக்கி விட்டது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவேதான் கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய வரையறைக்குள் நின்று வாழக்கூடியவர்களை ஒரு கட்டத்தில் ஒருவர் விமர்சிப்பாராக இருந்தால் அல்லது கேலி கிண்டல் செய்வாராக இருந்தால் இந்த கேலி கிண்டலினூடாக அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறார். இது மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கை செய்த ஒரு விஷயமாகும். தாடி வைக்க வேண்டும் என்று மார்க்கத்தினுடைய ஃபர்து, அது ஒரு கடமை. ஒருவர் வைக்காமல் இருந்தால் அவர் ஒரு தனித்துவமான அடிப்படையில் தவறு செய்கிறார். அவ்வாறு வைத்து வாழக்கூடியவரை ஒருவர் பரிகாசிப்பாராக இருந்தால், அவரை கிண்டல் செய்வாராக இருந்தால், அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு செயற்பாடு அவரை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிவிடும். ஒருவர் ஆடை எப்படி அணிய வேண்டும் என்பதை மார்க்கம் அழகாக வரையறை செய்து அவருக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஒருவர் தன்னுடைய கரண்டிக்காலுக்கு மேலால் ஆடை அணிகிறார், இன்றைய கால நவீன நாகரிக உலகில் அவை பொருத்தம் கிடையாது என்று ஒருவர் செய்கின்ற அந்த சுன்னாவை ஒருவர் மிக மோசமாக பரிகாசிப்பாராக இருந்தால் அதன் மூலமாக அவர் இஸ்லாம் என்ற கொள்கையை விட்டும் வெளியேறி விடுகிறார். எனவேதான் குர்ஆன் மிக தீர்க்க தரிசனமான அற்புதமான ஒரு வேதம். அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு சட்டவியல் பகுதிகளும் மிக தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு விடயத்தை ஒருவர் பரிகாசம் செய்வாராக இருந்தால் அந்த பரிகாசம், அந்த பகடிகள் அவரை மார்க்கத்தை விட்டு வெளியேற்றிவிடும். சில நேரங்களை நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய வேத வசனங்களில் கூட ஜோக்கடிக்கின்ற, அதை ஒரு கிண்டலாக எடுத்து பேசுகின்ற, இப்படி இந்த இடத்துல இவரால் சொல்லப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய வேத வசனங்களில் கூட பரிகாசம் செய்கின்ற பல மக்களை நாங்கள் பார்க்கலாம். இவைகள் அவர்களை அறியாமல் அவர்களை இஸ்லாம் என்ற அந்த வரம்பை விட்டும் அவரை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே இது மிக பாரதூரமான குற்றம் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவூட்டி இருக்கிறது. இதே போன்றுதான் இஸ்லாத்தை விட்டு மனிதனை வெளியேற்றுகின்ற, இஸ்லாத்தை முறிக்கின்ற காரியங்களில் மூன்றாவது மிக முக்கியமான ஒன்றுதான், ஒரு முஸ்லிமான மனிதன் முஸ்லிம் சமுதாயங்களுக்கு எதிரான ஒரு சமூகம் முஸ்லிம்களுக்கு எதிராக அநியாயங்களை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வன்செயல் வன்மையாக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த முஸ்லிம்களை பாதிக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த முஸ்லிம்களை அவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள் முஷ்ரிக்கீன்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கட்டத்தில் அந்த முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம் அல்லாதவன் செய்கின்ற அநியாயங்களுக்கு முஸ்லிமான ஒருவன் அவனுக்கு உதவி செய்வானாக இருந்தால் அவனும் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறான். அவற்றை நேரடியாக பலஸ்தீன் என்ற அந்த யுத்த காலங்களில் நிகழ்ந்த அந்த விடயத்தை இன்று வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவற்றை நாங்கள் பார்க்கலாம். இஸ்ரேலிய இராணுவம் பலஸ்தீன மக்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பலஸ்தீன மக்கள் எங்கெங்கே ஒளிந்திருக்கிறார்கள், எந்தெந்த இடங்கள் இருக்கிறார்கள் என்பதை முஸ்லீம் அந்த பலஸ்தீனத்தில் உள்ள ஒரு குழு காசிக்காக வேண்டி இயங்கக்கூடிய அவருடைய அந்த ஏதாவது பொருளாதார அந்த கொடுப்பவனுக்காக இயங்கக்கூடிய ஒரு சிறு குழு அந்த முஸ்லிம்களை காட்டி கொடுத்து அவர்களை கொன்று குவிப்பதற்கு உதவி செய்கிறது. இந்த நிலை ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்குமாக இருந்தால் அந்த நிலைப்பாடு அவரை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றி விடுகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஒரு முஸ்லிம் சமுதாயம் அநியாயம் செய்யப்படுகின்ற நேரத்தில் யார் அவர்களுக்கு அநியாயம் செய்கிறார்களோ அந்த எதிரிகளுக்கு ஒரு முஸ்லிம் அவன் உதவி செய்வானாக இருந்தால் அந்த உதவி அவனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும். இதற்றை அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறான். எனவே மனிதனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றுகின்ற காரியங்களில் இதுவும் ஒன்று என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் இஸ்லாத்தை முறிக்கின்ற மற்றுமொரு காரியம், அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த இந்த மார்க்கம் மிகவும் தெளிவான பரிபூரணமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் குறைவுகள் கிடையாது. இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இவற்றை முழுமைப்படுத்தாமல் மரணிக்கவில்லை. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீனா. ஹஜ்ஜத்துல் வதாவிலே இந்த மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை மிக தெளிவாக இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் இந்த வசனத்தை பதிவு செய்திருக்கிறான். எனவே மார்க்கம் தெளிவானது, முழுமைப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் ஒருவருடைய சிந்தனையில் இந்த மார்க்கத்திலே முழுமை கிடையாது, இந்த மார்க்கத்தை விட உலகத்திலே உருவாக்கப்பட்ட கொள்கை அல்லது ஒரு சட்டம் இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்ட சட்டத்தை விட மேன்மையானது, உயர்வானது, சிறந்தது என்ற ஒரு சிந்தனையை ஒருவர் வெளிப்படுத்துவாராக இருந்தால் இந்த சிந்தனை அவனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றி விடுகிறது.
இஸ்லாம் இதை எப்படி அணுகுகின்றது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த நேர்வழிதான் சிறந்த நேர்வழியாகும். ஹைருல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு ஹுத்பாவுடைய ஆரம்பத்தில் நினைவூட்டப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகளாரினுடைய கொண்டு வந்த அந்த ஹதிதான், அந்த நேரான வழிதான் சிறந்த வழி என்பதை நமக்கு ஹதீஸ் தெளிவாக உணர்த்துகிறது. ஒருவர் சிந்திக்கிறார், அந்த வழியை விட உலகத்தில் உருவாக்கப்பட்ட கொள்கைதான் சிறந்தது என்று இஸ்லாத்தை இரண்டாம் தரமாகவும், அதே போன்று உலகத்தில் உருவாக்கப்பட்ட கொள்கையை முதல் தரத்திலும் ஒருவர் வைப்பாராக இருந்தால் இந்த சிந்தனை, இந்த கொள்கை அவரை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும். இஸ்லாம் உலகத்திலே உருவாக்கப்பட்ட மனிதனுக்கு தேவையான அது சட்டங்களாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், அவற்றை கொண்டு மனிதன் பயனடைவதை இஸ்லாம் ஒருபோதும் தடுக்கவில்லை. இஸ்லாம் அவற்றை வரவேற்கிறது. என்ன துறையாக இருந்தாலும், இஸ்லாம் அனுமதித்த என்ன துறையாக இருந்தாலும் அவற்றை நாங்கள் கற்கலாம், அதன் மூலமாக பயனடையலாம், அதை மற்ற மக்களுக்கு போதிக்கலாம். நன்மையான அந்த வாசலை, அந்த கதவை இஸ்லாம் அடைக்கவில்லை. ஆனால் ஒருவருடைய சிந்தனையில் உலகத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கை இஸ்லாமிய கொள்கையை விட, இஸ்லாத்தின் வழிகாட்டலை விட அது சிறந்த வழிகாட்டல் என்று அவர் சிந்திப்பாராக இருந்தால் இந்த சிந்தனை தான் அவரை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும். இன்றைக்கு இளைஞர்களை நீங்கள் பார்க்கலாம், அவங்களிடத்தில் இந்த சிந்தனை கூடுதலாக தாக்கம் செலுத்துகிறது. இஸ்லாம் ஒரு மனிதனுடைய ஆடை தொடர்பாக அழகிய வழிகாட்டலை முன்வைத்திருக்கிறது. ஒருவர் மறைக்கப்பட வேண்டிய கட்டாயமான பகுதிகள் எவை தெளிவாக சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு இளைஞன் அணிகின்ற ஆடை, அதனுடைய தொடை பகுதிகள், அந்த ஆடை கிழிந்த நிலையில் அது நவீன ஆடையாக இன்றைய உலகத்திலே விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு காலத்தில் யாசகம் எடுக்கக்கூடியவர்கள், பிச்சைக்காரர்கள், அவர்களை பார்க்கின்ற போதே மனதிலே சுளுப்பு ஏற்படும். அசிங்கமாக நாங்கள் அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. காரணம், அவர்கள் போடுகின்ற ஆடை அசிங்கமாக கிழிந்து மோசமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அதுதான் ஒரு டிசைனான ஆடையாக நவீன நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்தை அடைந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் அது முக்கியமான ஒரு டீசெண்டான உடுப்பாக இன்று மாறி இருக்கிறது. இன்றைக்கு அவற்றை அணியக்கூடிய இளைஞன் அவன் முன்னுக்கும் பின்னுக்கும் அதில் பல ஓட்டைகள் இடப்பட்டு அவற்றை அவன் ஒரு நாகரிகமாக நினைக்கிறான். இஸ்லாம் என்னுடைய இந்த அவுரத்தை மறைக்க சொல்லி இருக்கிறது, இன்றைய காலத்துக்கு இந்த இஸ்லாமிய கொள்கை பொருத்தம் இல்லை என்று அவன் சிந்திப்பானாக இருந்தால் இந்த ஒரு சிந்தனை அவனை இஸ்லாத்தை விட்டும் தூரப்படுத்திவிடும்.
இன்றைக்கு இளைஞர்கள் உடுக்கின்ற ஆடைகளை, அந்த அவர்கள் வெட்டுகின்ற முடிகளை பாருங்கள். இஸ்லாம் சில முடி வெட்டுகின்ற விஷயத்தில் கூட இஸ்லாத்தினுடைய அழகிய வழிமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் மேலுக்கு முடியை வைத்து அவர் முழுக்க வலிக்கிறார். அது ஒரு சைட்டிலே முடியை வைத்து மற்ற சைட்டை வலிக்கிறார். இவற்றை இஸ்லாம் கஸ என்று சொல்லுகிறார். இவற்றை இஸ்லாம் தடை செய்கிறது. ரசூலுடைய காலத்திலே ஒரு பெண்மணி ஒரு குழந்தையை கொண்டு வருகிறார். அந்த குழந்தையினுடைய தலையில் ஒரு பகுதி முடி இருக்கிற, மற்ற பகுதி முழுமையாக மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒன்று வைப்பதென்றால் முடியை முழுசாக வை, இல்லது முழுமையாக அந்த முடியை சிரைத்து விடு என்று வழிகாட்டினார்கள். இப்படி செய்வது தடை செய்யப்பட்டது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இளைஞர்களுடைய முடி சிகை அலங்காரத்தின் கோலங்களை நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு இஸ்லாத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அந்த முடிவெட்டுகின்ற அனைத்து ஸ்டைலும் அது யூதர்களாலும் கிறிஸ்தவர்களாலும் இன்றைக்கு இஸ்லாமிய உலகையே நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற முஸ்லிம்களை ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு நாட்டிலே கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தீய இஸ்ரேல் அந்த சமுதாயத்தினுடைய ஒரு வழிமுறை, அவற்றை கலிமா சொன்ன ஒரு முஸ்லிம் ஒரு முக்கியமான நாகரிகமாக எடுத்து வாழுகின்றான் என்றால் இந்த சிந்தனை ஒரு மனிதனை அது இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும் என்பதை மார்க்கம் மிகவும் கடுமையாக வலியுறுத்தி பேசியிருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் கொண்டு வந்த இந்த சம்பூர்ணமான வாழ்க்கை திட்டம் இன்றைய காலத்துக்கு அது பொருத்தமில்லை, இந்த ஜெனரேஷனுக்கு இது சரி வராது என்று ஒரு இளைஞன் கருதுவானாக இருந்தால் நிச்சயமாக அது அந்த சிந்தனை அவனை இஸ்லாம் என்ற கொள்கையிலிருந்து வெளியேற்றிவிடும் என்ற எச்சரிக்கையை மிக தெளிவாக ஆழமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றுகின்ற இன்னும் ஒரு முக்கியமான காரணிகளில் ஒன்று, ஒரு மனிதன் இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட ஒரு கொள்கையை புறக்கணிக்கிறான், அவற்றை அவன் சரியாக நோக்குவது இல்லை. ஒருவர் ஒன்றை செய்யாமல் விடுவது என்பது ஒரு விஷயம், ஆனால் அந்த கொள்கையை அவன் புறக்கணிக்கிறான். இந்த புறக்கணிப்பு அவனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும் என்று குர்ஆன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் சொல்லப்பட்டு சும்மா அரல அன்ஹா, பின்பு அவற்றை விட்டும் அவர்கள் புறக்கணிப்போடு நடந்து கொண்டார்கள். இன்னா அவர்களுக்கு நாங்கள் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் இந்த மார்க்கத்தை புறக்கணிக்க கூடியவன் நரகவாதி என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் தீர்ப்பாக சொல்லி இருக்கிறான். எனவே மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எதுவாக இருந்தாலும் அவற்றை புறக்கணிப்பது நமது மார்க்கத்தில் இருந்து எங்களை வெளியேற்றக்கூடிய மிக கடுமையான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நபித்தோழர் ஈரான் என்ற நாட்டுக்குள் நுழைகிறார்.
அவருக்கு ஒரு விருந்துபசாரம் செய்யப்படுகிறது. அந்த நேரத்திலே அவர் உண்ட உணவிலே ஒன்று கீழே விழுந்து விடுகிறது. உடனே அந்த உணவை எடுத்து அவர் அதை சுத்தம் செய்துவிட்டு சாப்பிடுகிறார். அவரை பார்த்து கொண்டிருந்த ஒரு காவலாளி அவருடைய காதுக்குள்ளே வந்து சொல்கிறார், இந்த உணவு மேசை நிறைய எவ்வளவோ உணவுகள் இருக்கின்றன, இவையெல்லாம் உங்களுக்காக, உங்களை கௌரவப்படுத்துவதற்காகத்தான் இந்த உணவு படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டத்தில் ஒரு சிறிய உணவு விழுந்ததற்காக அதை எடுத்து சாப்பிடுகின்றீர்களே, இந்த சபை உங்களை பற்றி என்ன நினைக்கும் என்ற அடிப்படையில் அவர் பேசுகிறார். உடனே அந்த சஹாபி சொல்லுகிறார், இந்த மூடர்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொன்ன ஒரு சுன்னாவை, எனக்கு சொன்ன ஒரு வழிமுறையை நான் புறக்கணிக்க முடியாது என்று அப்படியான முக்கிய கட்டங்களில் கூட சஹாபாக்கள் மார்க்கத்தின் சட்டத்தை தன்னுடைய வாழ்க்கையில் நிலைநாட்டி மார்க்கத்தை வளர்த்திருக்கின்றார்களே தவிர மார்க்கத்தை எந்த கட்டத்திலும் அவர்கள் புறக்கணிப்போடு நடக்கவில்லை என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, வெறுமனே அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், அல்லாஹ்வை மறுத்தல் என்பது மாத்திரமல்ல மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடியது. இங்கே சொல்லப்பட்ட மிக நுணுக்கமான விஷயங்கள் இது நமது வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் நடந்தாலும் அது எங்களுடைய மார்க்கத்தை விட்டு எங்களை வெளியேற்றிவிடும். அந்த நிலையில் ஒருவர் மௌத்தானால் அவர் காவிராக மௌத்தாகிறார். காவிர் நிரந்தரமான நரகத்தில் இருப்பார் என்பதை குர்ஆன் நமக்கு மிக முக்கியமான ஒரு படிப்பினையாக, முக்கியமான ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறது. எனவே நமது வாழ்க்கையில் நாம் எந்த இஸ்லாத்தை ஏற்று வாழுகிறோமோ அந்த இஸ்லாத்தை கடைசி மூச்சு வரைக்கும் அதை பாதுகாத்து அந்த இஸ்லாத்தினுடைய நிழலில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்குவானாக.